வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலில் திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் பதிவும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் பதிவும் விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவும் டெய்லி கொடுத்துருக்குறேங்க. அந்த பதிவு அனைத்தும் வேணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்றைய காய்கறிகளை பார்த்துலாங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையை நூற்றி நாற்பது டு நூற்றம்பதுக்கும், மதன் தக்காளிகள் நூற்றி முப்பதுக்கும், சிவம் தக்காளி நூற்றி இருபதுக்கும், இதர செகண்ட் குவாலிட்டி தக்காளி நூறுரூவாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பச்சை மிளகா விலை பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் விலை அதிரடியாக உயர்வுங்க. சம்பா மிளகா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலேருந்து மேலே விற்பனையாக இருக்குதுங்க. உருண்டை மிளகா அதிகபட்ச விலையை ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் இன்றைக்கி விற்பனையாக இருக்குதுங்க. அறுபது ரூபாய்ங்கிறது புது உருண்டை மட்டும் அறுபது ரூபாய்ங்க. மற்ற காய் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலேருந்து விற்பனையாக இருக்குதுங்க. மொத்தத்தில் மிளகாய் விலைங்கிறது ஒரே நாள் அதிரடி விலை உயரும்னு சொல்லாங்க. அவரைக்காய் ஒரு கிலோ ஐம்பது ரூபாயிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய் விலையும் சற்று விலை ஏற தொடங்கியுள்ளதுங்க. பீட்ரூட்டுங்க, பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பன்னெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி பீட்ரூட் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா ரேட்லேயும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான இஞ்சி கிலோ அறுபது டு எழுபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி இஞ்சி ஐ ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்லேயும் மிக முக்கியமான விவசாய பொருள்னால் சின்ன வெங்காயம் தானுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஐம்பத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து மேலே விற்பனையாக இருக்குதுங்க. சின்ன வெங்காயம் கிலோவுக்கு ஒரு ஏழு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் விலை குறைவுங்க. காட்டுக்குள்ள சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை நாற்பது டு நாற்பத்தி ஏழு வரைக்கும் முடிக்கிறாங்க. காய்க்காய் நாற்பது ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. இரண்டு நாட்களில் சின்ன வெங்காயம் விலை கொஞ்சம் குறைவுங்க. பெரிய வெங்காயம் பத்து டு இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி நாற்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி பத்துக்கும், பல்லு பூண்டுகள் நூறுரூவாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய் சிம்ரன் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து பதினாலு ரூபா வரைக்கும், பவானி பதினாலு டு இருபது ரூபா வரைக்கும், பயிர் பச்சை பயிருமாங்க பொரியல் தட்டையை ஒரு கிலோ அதிகபட்ச விலையை இருபத்தி ஏழு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா முருங்காய்ங்க. முருங்காயில் கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கும், செடி முருங்கை ஒரு கிலோ ஐம்பத்தி அஞ்சுக்கும், மரத்துக்காய் முப்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாவக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பதிமூணு ரூபாயிலிருந்து பதினெட்டு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பதிமூணு டு இருபத்தி ஒரு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய் தரையில் வர சுரை அஞ்சு ரூபாய்க்கும், பேப்பர் சுரை பார்த்தீங்கன்னா ஆறு ரூபாய்க்கும், பந்தல் சுரவை ஏழு ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் இருபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டியாக இருந்தால் பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைக்காய் விலை உயர்வுன்னு சொல்லாங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா கடந்த போன வாரம் பார்த்தீங்கன்னா பத்து டு பன்னெண்டு ரூபாய்க்கு வெண்டைக்காய் வந்து கிடந்ததுங்க. இந்த வாரத்தில் இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி வந்து இன்றைக்கி இருபத்தி ஏழு ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலை வெண்டைக்காய் வந்து விற்பனையாக இருக்குது. ஒரு சில காய் முப்பது ரூபாய்க்கு கூட போயிருக்குதுங்க. நார்மல் ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ரூபா இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. கோவக்காய்ங்க, கோவக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி இருந்தால்.
எலுமிச்சம்பழங்க ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி இருந்தால் நூறுரூவாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி எண்பதுக்கும், புள்ளிப்பழம் பார்த்தீங்கன்னா நாற்பது டு அறுபது வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. புடலங்காய் குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா பதினாலு டு பதினாறு வரைக்கும், நெட்டை ரகம் இருபது ரூபாயிலிருந்து இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கொத்தாவரங்காய் விலை சற்று இன்றைக்கி உயர்வுன்னு சொல்லாங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபது ரூபாயிலிருந்து இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து ஒம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து பூசணிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ஆறு ரூபாயிலிருந்து ஒம்பது பத்து ரூபா வரைக்கும் கூட சில்லறை விற்பனை வந்து ஆகிருக்குதுங்க. எல்லா காய்கறிகளுமே சற்று விலை உயர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. விலை ஏற வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க வரும் நாட்களில். தொடர்ந்து நம்ம சேனல் வர பதிவு பாருங்கள். அனைத்து விவசாய நண்பர்களுக்கு ஃபார்வேர்டு பண்ணுங்கள். நன்றி.